அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும். விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டமே யாருமே படவே கூடாது அப்படின்ட்டு நினச்சிருப்பீங்க. அந்த காலம்லாம் நீங்கள் தூக்கி ஏற கட்டி வச்சிடலாம். ஏன்னா இந்த ஆண்டு அவ்வளோ ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது வரைக்குமே இல்லாத மாற்றங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த கஷ்டத்துக்கெலாம் ஒரு முடிவே இல்லையான்னு நினச்ச விருச்சிகராசி அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த ஆண்டு ஒரு வெகு விமர்சையாக அமைந்திருக்கு. இந்த ஆண்டு குரு பயிற்சி நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்கள் நன்மையை தரப்போகுது. மெயினாக முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த கடன் முடிய போகுது. இது வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் இதுக்கப்புறம் நீங்கள் கடன் கொடுக்குற நிலைமைக்கு உயரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. செய்கிற தொழிலில் நல்ல வருமானம் வரக்கூடிய ஆண்டும், நம்ம நினச்சதை நினச்ச இடத்துக்கு போய் பார்க்கக்கூடிய ஆண்டும் இந்த ஆண்டாக இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு நான் போகணும், ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. கண்டிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சுப காரியங்கள் ஏற்படும். விருச்சிகராசி நண்பர்களுக்கு நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பலனை இந்த விருச்சிகராசி நண்பர்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் முக்கியமாக செய்யக்கூடிய மூணு விஷயங்கள்: முருகன் ஆலயத்துக்கு சென்று வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக பழனி, திருச்செந்தூர், திருஆவினங்குடி இந்த மூணு கோவிலுக்கும் போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு தரும். முருகப்பெருமானை இருக்கப்பட்டிருக்கீங்க. முருகனை நினச்சி தினம்தோறும் வீட்டில் அருதீபம்னு சொல்லக்கூடிய ஆறு விளக்க போட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நீங்கள் நினைக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்காததுமே நல்லதாக உங்களுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பயிற்சி அமைந்திருக்கு. நாலு ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் பண்ணுங்கள். அது பண்ணாலும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடியதாக அந்த வஸ்திர தானம் இருக்கும். எந்த அளவு நீங்கள் இந்த வஸ்திர தானம் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளெல்லாம் போய் பித்ரு சாபமாக நீங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரியே இன்னும் நல்ல தகவல் தெரிய நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல தகவல் நிறைய வந்து தேடி சேரும். நன்றி, வணக்கம்.